அன்புறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை இப்போது நாமல் ராஜபக்ச வழக்கிலே சிக்கியிருக்கின்றார். அவருக்கு எதிரான வழக்குகள் இப்போது நிறைவு செய்யப்பட்டிருப்பதாகவும் வழக்கு விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. இப்போது சட்டமா அதிபரனுடைய ஒப்புதலுக்காக இப்போது பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் யோசித ராஜபக்சவும் மீண்டும் சிக்கியிருக்கின்றார். யோசித ராஜபக்ச ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் பணத்தை தன்னுடைய பாட்டியான டைசி அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு மாற்றிய விடயம் சார்ந்து இப்போது தீவிர விசாரணைகளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது ராஜபக்சக்கள் இப்போது சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் மேலும் மேலும். அப்படி இருக்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற புத்திக மானதுங்க அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். இந்த ராஜபக்சக்கள் விடயம் தான் இப்போது அதிகமாக தீவிரமாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ராஜபக்சக்களுக்கு தொடர்ந்தும் அழுத்தங்கள், குறிப்பாக அவர்கள் செய்த பிழை அல்லது அவர்கள் செய்த குற்றங்கள் இப்போது துருவி துருவி விசாரிக்கப்படுகின்ற நிலை இருக்கின்றது. இதை பலரும் சொல்கின்றது என்னவென்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க அரசியல் பழிவாங்குகின்றார் அந்த ராஜபக்சக்களை என்ற அடிப்படையில் பலரும் சொன்னாலும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார், எந்த அரசினுடைய தலையீடு இருக்காது, நீதித்துறைக்கோ அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கோ அரசினுடைய தலையீடு இல்லை, மாறாக அவர்களாக தங்களுடைய வேலையை செய்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது நாமல் ராஜபக்ச மீண்டும் ஒரு வழக்கிலே சிக்கியிருக்கிறார். குறிப்பாக பதினைந்து மில்லியன் ரூபாய்கள் பணம் மோசடி செய்யப்பட்ட பதினைந்து மில்லியன் ரூபாய்கள் பணத்தை என்ஆர் கன்சல்டன்ஸ் என்று சொல்லப்படுகிற கன்சல்டன்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு நிறுவனத்திலே முதலீடு செய்தார் என்ற அடிப்படையிலே இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த வழக்கானது இப்போது இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்திலே இன்றைய தினம் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்த நாமல் ராஜபக்ச உட்பட மேலும் மூன்று பேர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்படுகின்ற போது இந்த வழக்கினுடைய விசாரணைகள் அத்தனையும் நிறைவடைந்திருப்பதாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நீதிமன்றத்துக்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதன் அடிப்படையிலே சட்டமா அதிபரனுடைய ஆலோசனை எதிர்வருகின்ற எட்டாம் மாதம் ஏழாம் தேதி வரையில் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் சட்டமா அதிபருடைய ஆலோசனையை பெற்று என்ன நடவடிக்கை என்பது சார்ந்து தீர்மானிக்கலாம் என்ற ஒரு விடயம் விடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. எனவே மிக விரைவிலே இந்த வழக்கு சார்ந்து ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது அல்லது யாரோ ஒருவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இன்றைய தினம்தான் இந்த வழக்கு விசாரணையிலே இந்த திகதியிடப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற எட்டாம் மாதம் திகதியிடப்பட்டிருக்கின்றது. அதோடு சட்டமா அதிபரனுடைய ஆலோசனைக்காக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு இந்த yoshitha rajapaksa, நாமல் ராஜபக்சனுடைய தம்பி மஹிந்த ராஜபக்சனுடைய இரண்டாவது புதல்வராக இருக்கின்ற யோசித ராஜபக்சவும் இப்போது மீண்டும் ஒரு பிரச்சனையிலே சிக்கியிருக்கின்றார். குறிப்பாக இப்போது அவர் மீது நடக்கின்ற விசாரணைகள் அத்தனையும் பார்க்கின்ற போது பண மோசடி, அதுவும் எப்படி இவ்வளவு சொத்து இந்த யோசித ராஜபக்சவுக்கும் குறிப்பாக டெய்சி என்று சொல்லப்படுகிற யோசித ராஜபக்ச அவர்களுடைய தாயினுடைய அம்மா அவர்களுக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்தது என்பதுதான் பலருடைய விசாரணைகளாக இருந்தது. அந்த விசாரணைகளிலே பல திடுக்கிடும் உண்மைகள் வந்திருந்தது. குறிப்பாக இப்போது மீண்டும் சிக்கி இருக்கின்றார் yoshitha rajapaksa. அதாவது yoshitha ராஜபக்சவுடைய வங்கி கணக்கிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் வரையிலே டெய்சி பாட்டி, அதாவது இவருடைய பாட்டியாராக இருக்கிற டெய்சி பாட்டியினுடைய கணக்குக்கு கைமாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு yoshitha rajapaksa மற்றும் டெய்சி ஆகியோருடைய இணைந்து கணக்கும் இணைந்த கணக்கும் இப்போது வங்கிகளில் இருந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. எனவே இதனால் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கொழும்பினுடைய ரத்மலானை பகுதியிலே மிக பெரும் காணியோடு சேர்த்து ஒரு வீடு ஒன்று கொள்வன கொள்வனவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிற உரிமையாளர்களிடம் அது டைசி என்று சொல்லப்படுகிற இந்த யோசிதனுடைய பாட்டியால் தான் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவருக்கு எப்படி இந்த முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் வந்தது என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்ற போது, சாதாரணமாக இருந்த ஒரு பெண்ணுக்கு எப்படி முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் வந்து என்று கேள்வி எழுப்பப்படுகின்ற போது, இப்போது அந்த வீடு சார்ந்த, அதாவது yoshitha rajapaksa தரப்பு வீட்டை வாங்கியிருந்தார்கள். அந்த தரப்பு இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நடத்திய விசாரணைகளை சொல்லியிருக்கின்ற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, டைசி என்று யாரையும் எங்களுக்கு தெரியாது, மாறாக yoshitha ராஜபக்சவுடைய வேண்டுதலுக்கு இணங்கத்தான் ஒரு பாதுகாப்பு அதிகாரி பணத்தை கொண்டு வந்து தந்திருந்தார், நாங்கள் இந்த இடத்தை ஒப்படைத்திருந்தோம், அதாவது எழுத்து மூலமாக நாங்கள் ஒப்படைத்திருந்தோம் என்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இப்போது yoshitha rajapaksa மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்காக வழக்குகள் இப்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருவதாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சொல்லியிருக்கின்றார்கள். அத்தோடு மலையக பகுதியிலும் ஒரு ஐ நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான ஒரு நிலம் வாங்கப்பட்டிருப்பதாகவும் அதிலும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வீடு ஒன்று கட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவை அத்தனைக்கும் எங்கிருந்து பணம் வந்தது என்பதுதான் இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த பணம் எப்படி இவர்களுக்கு வந்தது, அதோடு இது மோசடி செய்த பணம் தான் என்ற அடிப்படையில் இப்போது தீவிரமாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே ராஜபக்சக்கள் தரப்பு, குறிப்பாக ராஜபக்சக்கள், அதாவது மஹிந்த ராஜபக்ச தரப்பை தீவிரமாக விசாரித்து வருகின்ற போது பலதரப்பட்ட மோசடிகள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது எல்லோருக்கும் தெரியும். இதுவரை காலப்பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்குள்ளே மாத்திரம் namal rajapaksa சார்ந்த மூன்று வழக்குகளும் yoshitha rajapaksa சார்ந்த மூன்று வழக்குகளும் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. அதிலே ஒரு முறை yoshitha rajapaksa கைது செய்யப்பட்டு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது. எனவே இப்படியாக தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவிலே இவர்களை ஆதாரத்தோடு பிடிப்பார்கள் என்ற ஒரு விடயம் இப்போது மக்கள் மத்தியிலே புகுத்தப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கம் அதை செய்வார்களா என்பதை. அதில் மக்கள் சொல்கின்ற கருத்து, இந்த இவர்களுக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும், மக்களுடைய வரி பணத்தை அல்லது மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் என்ற அடிப்படையில் மக்கள் தங்களுடைய கருத்தை, தென்னிலங்கை மக்கள் தங்களுடைய கருத்தை பதிவிட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா விடயமும் இப்போது தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஒரு தனியார் விருந்தினர் விடுதியிலே இளைஞர் ஒருவரை தாக்கினார் என்ற அடிப்படையிலே அந்த இளைஞர் இளைஞர் இப்போது யாழ்ப்பாணம் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி இருக்கின்ற போது புத்திக்க மானதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கிற புத்திக்க மானதுங்க தென்னிலங்கை சமூக வலைத்தள ஊடகம் ஒன்றுக்கு செவ்வி வழங்குகின்ற போது ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவரிடம் மருத்துவர் அர்ச்சுனா மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேட்கின்ற போது நிச்சயமாக இந்த விடயம், இளைஞனை தாக்கிய விடயம் சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இந்த புத்திக்க மானதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளரான புத்திக்க மானதுங்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே இந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொது இடத்திலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்படி நடந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும், அதோடு இந்த சில சலுகைகளை பயன்படுத்தி அவர் இப்படி செய்கின்றார் என்பதையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே ஒரு மிக உயரிய சபையிலே இருக்கின்றவர்கள் இருக்கின்றவர் நாகரிகத்தோடு செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே புத்திக்க மானதுங்க இந்த விடயத்தை தெரிவித்ததாக சில தென்னிலங்கை ஊடகங்கள், இணையவழி ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் மீதும் பிழை இல்லை என்ற அடிப்படையில் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. இதில் உண்மையை சொல்ல போனால் அந்த இரண்டு நபர்களும் உணவருந்தி கொண்டிருந்தவர்களிடம் போய் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டதுதான் இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக மாறி இருக்கின்றது. எனவே உணவருந்துவர்களோடு இவர்கள் ஏன் தர்க்கத்திலே ஈடுபட வேண்டும் என்பது கேள்வி. அதோடு ஏன் கிளாஸால், அதாவது அந்த கிளாஸை கொண்டு கண்ணாடி குவளையை கொண்டு அந்த இளைஞரை அர்ச்சுனா ராமநாதன் தாக்க வேண்டும் என்றும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், அங்கே உணவருந்துகின்ற இடத்துக்கு அந்த இரண்டு பேரும் போகாமல் இருந்திருந்தாலே இந்த பிரச்சனை வந்திருக்காது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது புத்திக்க மானதுங்க தெரிவித்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.